இந்த காட்டை விட்டு முதல் வெளியில் போவோம் வாங்க. எப்படி தண்ணி எவ்வளோ வேகமாக வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்கான்னு இதுக்கால மீனா இது. Hi hello viewers, welcome to Nithu Vlogs. இந்த வீடியோவில் வந்து ஏழு மணி ஆகுது. எங்கே வந்து நிற்கிறோம்னா முறுப்பு குளத்துக்கு வந்து நிற்கிறோம். முறுப்பு குளத்தில் கொஞ்சம் மீன் பிடிப்போம் அப்படின்னு வந்து நிற்கிறோம்.
கொண்டா
இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய பேருக்கு கிடைச்சிருக்காது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மண்புழு எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இந்த முறிப்பு குளம் வந்து முல்லைத்தீவில் இருக்குது. ஸோ இப்படியான இடங்களுக்கு நைட் டைமில் வர்றது ரொம்ப ரிஸ்க்கானது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து அதிகமாக முதலைகள் நிற்கக்கூடிய பகுதிகள். ஸோ இந்த இடத்தை பற்றி தெரிஞ்ச ஒரு ஆளை தான் நாங்கள் இந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் நைட்டில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்படியான இடங்களுக்கு வரதை அவாய்ட் பண்ணுங்கள். இவ்வளோ ஓடிக்கிறோமே, எங்கே போய் தட்டணும்? கீழே வாய்க்கால தான் போகணும். இதுக்காக இறங்கி போவோம்.
திரும்ப காட்டி போட்டு போட்டோன்னு பாக்க.
இல்லை இல்லை சிறப்போடுவோம் முள்ளு குத்தினாலும். இப்போ நாங்கள் கீழே இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். வாய்க்காலில் வந்து முள் வெட்டி எடுத்துகிட்டு வர
வாய்க்காலில் வந்து முள் வெட்டி எடுத்துட்டு.
மீனுக்கு பிடிக்கிறதுக்கு. ஸோ இதுக்குள்ளே அப்படியே போயிட்டு இப்போ நேரம் சரியாக ஆறு ஐம்பத்தேழு ஏழு மணி ஆகுது. இந்த டைம் வந்து நிற்கிறோம் மீன் பிடிக்கிறதுக்கு.
வீட்டை ஓட்டுறா வீட்டை ஓட்டுறா.
ஆ பூஜையாக கிடக்குற அதுக்குள்ளே நீ ஃபோக்கஸ் பண்ணுறதே பெரிய கரைச்சலாக கிடக்கு. பெரும்பாலும் இதுகளை கணிக்காத நினைக்கிறேன், நோடுற தண்ணி இல்லை. ஸோ மீன் பிடிக்கிறதுக்காக வந்து மண்புழு வந்து பார்த்து தேடி கொண்டிருக்கிறோம் தூண்டில் போடுறதுக்கு. ஃபோக்கஸ் ஆகுதில்லை தெரியுமா, பூச்சி மட்டும் தான் ஃபோக்கஸ் ஆகி கொண்டு கிடக்கு. அந்த அதுக்கு பூச்சி லைட்டுக்கு அடிக்குது அப்படியே வந்து.
இங்கே வெட்டுப்பட்டது
ஒரு மண்புழு, ரொம்ப பெரிய மண்புழு ஒன்று என்னடா பாம்பு மாதிரி நிற்கிது. இப்போ வந்து கொஞ்சம் மண்புழு பிடிச்சிட்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
உடனே நம்பருங்க இல்லையா பாபா?
இதுக்குள்ளே தான் ஒரு நாள் நீந்தாங்களே என்ன?
காலைல கொண்டு இவ்வளோ தண்ணி இருக்கு எடுக்கலாம். சரி இவ்வளோ தண்ணி
ஓம்டா எப்படி தண்ணி
நல்லா லீவு.
இந்த காட்டை விட்டு முதல் வெளியில் போவோம் வாங்க. இருங்கடா, எங்கடா தூண்டில்?
அங்கடா கீழே
கீழே.
நாய்க்குள்ள சொன்னது பெருசு போனாங்க உங்களுக்கு.
ஆமா
ஓ மெஞ்சா
புரிசிக்க ஏரியாடா.
எப்படி அறியறா? சுற்றி அறியதாமான உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அதில் ஒரு நெஞ்சு
இதில் உண்டு.
பிடிபடுமா? நான்காவது தடவையாக
பிடிட்டானே
நீ விட்டுட்டீர். பிடிக்குதானே விட்டுதானே?
பிடிச்சது நீ
கடியப்பட்டிருக்காது வேறு, அப்படியே கிடக்கு.
வந்து
ஓ, அங்கோட தாழ்பம் தான், செம்ம தாழ்பம். உங்கள்கிட்ட மீனா இது? கல் படிச்சபடி கிடக்குன்னு இருக்க நிற்காதே வந்து கவனம் மாறி போங்க. கட்டாயமாக இந்த வீடியோருக்கு வந்து மீன் பிடிக்க பிடிபடணும் இல்லை தானே. சில வேளை மீன் கூட பிடிபடாமல் எங்களுக்கு அமைஞ்சிட்டு என்ன செய்கிறது?
பிடிக்கலாம்
கட்டாயம் பிடிச்சி தான் வீடியோ எடுக்கணும்னு வந்தாங்க நாங்கள். ஆனால் பிடிபடையில்லை. அதால் வந்து டுமாரோ நாங்கள் விரையில் மட்டும்தான் வந்து ட்ரை பண்ணுறோம்.
மாறும் சொல்கிறேன் கொண்டு தான் இருக்கும்.
ஃபுல் ட்ரை தரோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு குழம்பக்கூடாது.
நீங்கள் பிடிச்சி சாப்பிடுவோம்.
மீனை வாங்குறதுக்கு மாக்கள் இல்லையேண்டா ஒருத்தர் வாங்கிட்டு போகிறதுக்கு.
பின்ன கொஞ்சம் நேரத்துக்கு வந்தால் வேண்டியிருக்கலாம்.
சரி, நாங்கள் தூண்டில் போட்டிருக்கிறோம். நாளைக்கு வந்து மீனை பிடிக்கலாம் வேண்டாம் பார்ப்போம்.